ஐயோ, பசங்க எல்லாம் ரொம்ப ஏமாந்து போயிருப்பாங்களே.
ஆமாங்க அத்தை, படத்துக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி ஒரே அடம். ஒரு வழியா இப்பதான் சமாளிச்சு அனுப்பணும். இதோ வெளியே தான் விளையாண்டுட்டு இருக்காங்க.
மத்த ரெண்டு பேரும் கூட பரவாயில்ல, டிடி ரொம்ப அப்செட் ஆயிருப்பாளே ஜோதி.
ஆமா சித்தி, விளையாட கூட போகாம ரூம்ல போய் உட்காந்துட்டு இருக்கா.
அவ ரமா கூட ஆபீஸ் போகணும்னு ஆசைப்பட்டா, அதுவும் நடக்கல. இப்ப படத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு நீங்க ஆசை காட்டி அதுவும் நடக்கலனா அவ அப்செட் ஆக மாட்டாளா? அவ இடத்துல நான் இருந்திருந்தேனா பயங்கரமா கோவப்பட்டிருப்பேன். அவ எப்படிதான் பொறுமையா இருக்காளோ.
டிடி அப்படிலாம் நடந்துக்க மாட்டா சித்தி, ரொம்ப புரிஞ்சு நடந்துக்கிற பொண்ணுதான். ஆனா இப்ப கொஞ்ச நாளா என்னன்னே தெரியல, எதுக்கு எடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிட்டே இருக்கா. அதுவும் எல்லாத்துலயும் அந்த பவித்ரா கூட போட்டி போட்டுட்டு இருக்கா. எப்படிதான் இவளை சரி பண்ண போறேனே தெரியல.
அவளை எதுக்காக சரி பண்ணணும்? அவ சரியாதான் இருக்கா. நீங்க தான் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. அவ சின்ன பொண்ணா இருந்தாலும் இந்த வீட்ல அவளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைக்காக அவ ஓப்பனா பேசுறா. ஆனா இவ்ளோ வயசாகியும் நீங்க அதை புரிஞ்சுக்காம உட்கார்ந்திருக்கீங்களே.
அத்தை, நீங்க என்னமோ சொல்ல வரீங்க, ஆனா அது என்னன்னு எங்களுக்கு சுத்தமா புரியல. இப்படி சுத்தி வளைக்காம விவரமா சொல்லுங்க அத்தை.
வா கிருஷ்ணா, சரியான டைம்ல தான் வந்திருக்க, உட்காரு உட்காரு.
என்ன விஷயம் சித்தி?
ஒண்ணும் இல்ல, இந்த வீட்டோட வாரிசுனா அது யாரு? நீயும் ஜோதியும் தானே?
ஆமா சித்தி.
சரி, உங்களுக்கு அப்புறம்?
எங்க பசங்க?
இல்ல, நடக்கிறதெல்லாம் அப்படியா இருக்கு சொல்லுங்க. எவனையோ இழுத்துட்டு போனவளோட பொண்ணுதான் இந்த வீட்டு வாரிசுங்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா இந்த குடும்பத்துக்காக இங்கே இருக்கிற உங்களுக்கும் உங்க பசங்களுக்கும் என்ன மரியாதை?